அண்ணனுக்கு கை தட்டுங்கப்பா. ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். யாராச்சும் வாங்க அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரு தயக்கம், என்னடா இது மேடை ஏறலாமா வேணாமா. ஆனா கூப்பிட்ட உடனே சொன்ன உடனே கிளம்பி வந்தீங்க. உங்க பேர் என்ன?
ஷாஜகான். ஷாஜகான்.
ஷாஜகான் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன் இன்னைக்கு இந்த கயிறு எத்தனை கயிறு இருக்குன்னு பாருங்க. எத்தனை கயிறு இருக்குன்னு பாருங்க.
ஒன்று தான் இருக்கு.
புரியல.
ஒன்று தான் இருக்கு.
ஒண்ணுதான் இருக்கு. ஏதாச்சும் ஜாயிண்ட் போட்டிருக்கணான்னு பாருங்க பார்க்கலாம்.
இல்லை, ஜாயிண்ட் எதுவும்
ஜாயிண்ட் எதுவும் இல்லை. நல்லா டைட்டா இருக்கான்னு பாருங்க.
டைட்டாலாம் இல்லை, லூஸ் தான்.
எதுவும் ஒட்டுக்கிட்டு போடல, கரெக்டா இருக்கு.
இல்லை, எதுவும் கரெக்டாக இருக்கு.
ஓகே, ஒரு கயிறு தான், டவுட் இல்லை.
ஒரு கையில்
பிடிச்ச சாமி தானே?
பிடிச்ச சாமி.
ஆ
நம்மளுக்கு எந்த பிடிச்ச சாமி நம்மளுக்கு பழக்கம் எதுவும் பிடிக்காது.
ஆ இங்க வந்தா மட்டும் சாமி பிடிக்க மாட்டேங்குதுங்க நிறைய பேருக்கு.
இல்லை, எனக்கு பொதுவாக
பொதுவாகவே பிடிக்காது. சாமி மேலாம் நம்பிக்கை இல்லை, கடவுள் நம்பிக்கைலாம் இல்லை.
கடவுள் தான் எதுவும்.
சரி சரி, இப்போ கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க யாருன்னா வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணா இதோ நம்ம இங்கே மைக் செட்காரனே இங்கே வாங்க, அவர் அனுப்பிவிடுங்க. சும்மா வேணா, என்னண்ணா என்ன என்ன ஏதுன்னு தெரியும். மைக்கு இத்தனை தடவை செக் பண்ற மைக்கு அவரை வச்சு நான் செஞ்சுக்கிறேன். நீ போனேன் வாங்க, அவரை கூப்பிட்டுட்டா. சரி, உங்க பேர் என்ன?
ஆசை தம்பி. ஆசை தம்பி.
ஆசை தம்பி. சொல்ல, நீ சொல்ல, இது எத்தனை கயிறு இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு கயிறு பார்த்துருப்பேன் நான், எவ்வளவு மேடைகளை கட்டியிருப்பேன், எனக்கே கயிறு காட்டுறியா அப்படின்னு கேட்குறீங்க. கரெக்டா? ஒரே கயிறு தான். ஜாயிண்ட் ஏதாச்சும் போட்டிருக்கேன்னா பாருங்க. இல்ல. சரி, ஓகே. பிடிச்ச சாமி தானே?
சாமியெல்லாம்
சாமிலாம் பிடிக்காது. ஐயோ, இதே மாதிரி ஒவ்வொருத்தரா கூப்பிட்டா எல்லாரையும் நாத்திகவாதிகள் ஆக்கலாம்.
நம்ம ஆண்டவர். நம்ம பிடிச்சது ஆண்டவர் தான். ஆண்டவர்.
ஆண்டவர், ஆண்டவர் இயேசு பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேரால ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஹல்லேலூயா.
ஆமாம்.
இதே நில்லுனா ஏன்னா இறங்கி ஓடுற மாதிரியே நிக்கிற? கரெக்டு தான், ஆண்டவரை தான் பிடிக்கும். எப்ப நான் கைட்டி விட போறீங்க அவரை?
நாங்களாம் காட்டி விட மாட்டோம்.
இல்லைண்ணா, ஆணி அடிச்சு வவ்வால் தொங்குற மாதிரி அடிச்சு தொங்க விட்டுருக்கீங்கள, மைக் வச்சுக்கண்ணே. ஏன் மைக் வேணாம் என்னன்னு அதை நான் பார்த்துக்கிறேன், வேணாங்க, இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன். நீங்களா அது நான் இங்கேருந்தே கண்ட்ரோல் பண்ணுறேன். இந்த ஆணியெல்லாம் அடிச்சு தொங்க விட்டுருவோம்ல, தொங்க விட்டுறீங்கல்ல, இதை கிட்ட வச்சுக்க. நான் எத்தனை தடவை செக் செக் செக்னு அங்கேருந்து சொல்லின்னு இருந்தேன். இப்போ செக் பண்ணு, தொங்க விட்டுருக்கோம்ல, அதை எப்போ கழட்டி விட போறீங்க? கஷ்டம்.
இறங்கி ஆணி புடிங்கினா ஓடுவார். எப்பா இவனுங்கிட்ட இருந்து என்னை காப்பாத்திட்டடா சாமின்ட்டு கிளம்பிடுவாரு. ஆணி அடிச்சு அடிச்சு விட்டு இயேசுநாதர் பேசினால் என்ன பேசுவார்னு பாட்டு பாடுவாங்க, பார்த்துருப்போம். பெருசா சிலையை வச்சு அடிச்சு தொங்க விட்டுருப்பாங்க. கீழே போய் ஆண்டவரே அப்படின்னு இவன் ஜெபிப்பான். இவனோட பிரச்சனைலாம் அவருக்கே பிரச்சனை, ஆணி அடிச்சு தொங்க விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணுமோ, ஆணி எல்லாம் கைட்டி டிஞ்சர்லாம் வச்சு அவரை ரெடி பண்ணாதானே வேலை ஆகும். அடிச்சு தொங்க விட்டு ஆண்டவரே எனக்கு இதை செய்யும் அதை செய்யும்னா எப்படி செய்வாரு? செய்வாரா? சரி ஓகே, உங்க அந்த ஆண்டவரை வேண்டிங்க. வேணா ஜெபம் பண்றீங்களா முட்டி போட்டு? நான் உங்களே வச்சு ஜெபம் பண்றேனா? சரி, எத்தனை கயிறு? ஒரு கயிறு தான், டவுட் எதுவும் இல்லை, இருக்கிறது ஒரு கயிறு தான். ஆண்டவரை வேண்டிக்கிட்டு நடுவில் வெட்டிடுங்க பார்க்கலாம். வெட்டினா மேலே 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 வெட்டிங்களா? ஒரு கயிறு இருந்து ரெண்டு கயிறா வெட்ட, மேலே ரெண்டும் ஒரே அளவா இருக்கா? கீழே எப்படி ஆன் பண்ணி ஏத்த இறக்கமா இருக்கா?
கம்மியாகுது.
ஒரே அளவா வெட்டிடு. இதை கொண்டு ஒரே அளவா வெட்டிருந்தேன். ஆண்டவர் வேண்டிக்கோ, அப்புறமா நைட்டு தூக்கம் வராது பார்த்துக்கோ. தூக்கி தூக்கி போடும்பா. மேலே எப்படி விடுங்க விடுங்க விடுங்களேன். இந்த தெரிதா இல்லையா? அப்படியே கையில் பிடி, ஒரே அளவா வெட்டு விட்டுருங்க. எப்படிங்க? இப்படிதான் ஒரு தடவை நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது, ஏன்னா இங்க வாண நில்தானா பெருசு சின்னதா வெட்டிட்டாரு. இதே மாதிரி ஒரே அளவா வெட்டுனா பெருசா இருக்கிறத வெட்டினா தானே ஒரே அளவாகும், கரெக்டா இல்லையா? சின்னதா இருக்கிறத வெட்டினா ஒரே அளவா ஆயிடுமா? எது பெருசா இருக்கோ அதே சின்ன அளவுக்கு வெட்டணும். ஆனா அவரு என்ன பண்ணிட்டாரு, அவசரத்துல என்ன கேட்டாருன்னு தெரியல, சின்னதா இருக்கிறத பிடிச்சி வெட்டினாரு. நீங்க எதை வெட்டினீங்க? எதை பிடிச்சி வெட்டினீங்க? கயிறு தானே. பெருசா இருக்கிறத வெட்டினீங்களா சின்னதா இருக்கிறத வெட்டினீங்களா? பெருசா இருக்கிறத வெட்டினா ரெண்டுத்தையும் ஒரே அளவா வெட்டியிருக்காரு. ஒரே அளவா வெட்டியிருக்காரு பாருங்க. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? ஆண்டவரை வேண்டிங்கன்னு சொன்னேனா இல்லையா? வேண்டீங்களா இல்லையா? இத்தனோண்டு பெருசு சின்னது இருந்தது, கரெக்டு தானே? இப்போ நான் இவ்வளோ பெருசாயிடுச்சு, அரை அடி டிஃப்ரெண்ட் இருந்து ஆயிடுச்சு. இது என்னது இது? சரி, இதுக்கு தான் கடவுளை கரெக்டாக வேண்டணும் அப்படின்றது. முடிச்சு போட்டுருவோம். போட்டுருவோம், அதான் கரெக்டு. இப்போ இதை பழைய மாதிரி ஆக்க முடியுமா? வெட்டுறதுக்கு முன்னாடி யார் வெட்டினது? இந்த மைக் எதுக்கு வச்சிருக்கீங்க? மைக் செட்டுக்காரரா இருந்துட்டு மைக்கில் பேசுறதுக்கு யோசிச்சா அப்படி இப்படி கையில் வச்சுட்டு பேசினா ஜாலியா? என்ன ஜாலி, நான் நல்லது பேசுறேன், அவள் தான் பதில் சொல்லும்போது அதில் சொல்லு.
சொல்லுங்க.
இது பழைய மாதிரி ஆக்க முடியுமா?
ஆக முடியாது, ஆக முடியாது.
ஆக்க முடியாது. ஏன் ஆக்க முடியாது?
ஏன்னா வெட்டிட்டோம், இது கிட்ட வச்சுக்கோங்க. ஏன்னா வெட்டிட்டோம், வெட்டி முடிச்சு போட்டாச்சு, பழைய மாதிரிலாம் மாற்ற முடியாது. நான் ஒரு மந்திரம் சொல்றேன், சொன்னேன்னா ஒட்டிக்கும், பழைய மாதிரி ஆகிடும். இப்படி திரும்பி நில்லுங்க, கூடவே சொல்லணும். என் துணதயன் வருஷந்து பர்ஜன்யாக சுபிப்பலாம்போஸ் வர்றதா? சரி, வேற சொல்றேன் சிம்பிளா. இல்ல சூப்பரா. தமிழ்ல தமிழ்ல கஜானனம் பூதகணாபிசேவிதம் கபித்து. இன்னும் தெளிவா தமிழ்ல சொல்றேன். இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க, ஒட்டிக்குதா இல்லையான்னு பாக்குறேன். பொறுமையா சொல்றேன். மைக்கு கொஞ்சம் ஆன் பண்ணிங்க, கிட்ட வச்சுங்க. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை.
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை,
கேட்கல, மூடி வச்சிருக்கீங்க பாருங்க. சொல்லுங்க. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை.
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை இல்லை.
கடவுளை கற்பித்தவன் முட்டாள்.
கடவுளை கடவுளை எப்படி எப்படி முட்டாள்.
கடவுளை கற்பித்தவன் கற்பித்தவன் முட்டாள். வணங்குகிறவன் கும்பிடுறவன் காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டி.
குமரன் காண்டு பண்ணி.
தந்தை பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க.
பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க.
அவ்வளவுதான், கயிறே ஒட்டிக்கோ.
கயிறு ஓட்டிக்கோ.
அவ்வளவுதான். கரெக்டா மந்திரம் சொன்னா ஒட்டிக்க போகுது. இல்லைன்னா டவுட்டு. மைக்கு ஆ கரெக்டா எங்க இறங்கி ஓடுற? இப்ப திரும்பவும் சொல்றேன், அவர் தான் ஏதோ குழப்பத்துல இருக்காரு. திரும்ப வெட்டுற. எத்தனை துண்டா வெட்டியிருக்க? எத்தனை துண்டா வெட்டியிருக்க? ரெண்டு. இதை பாருங்க, இந்த துண்டை இங்கேயே போடுறேன். இந்த 1.5 நாழிகையில ஒட்டிக்கும் எப்படிலாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா? எத்தனை துண்டு கயிறு என்கிட்ட இருக்கு? 2 துண்டு. இந்தாண்ணே, இதை வாங்கிக்கிறேன். நீ ஒன்று எடுத்து இவர் கையில ஒன்று கொண்டா. திரும்ப ஒட்டிக்கிச்சு. எத்தனை தடவை வெட்டினாலும் ஒட்டிக்கிட்டே இருக்கும். இதையே நான் மல்டி கலர்ல பட்டை, காவி கலர்ல சட்டை, உத்ராட்ச கொட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு செஞ்சேன்னா என் பேர் என்ன? உத்ராட்ச கொட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு சக்தி வாய்ந்த சாமியார். ஒரு அதுவும் இல்லாம இன்னொரு விஷயம் சொல்லுவான். அவருக்கு எனக்கு நான் பேர் வைக்க தேவையில்லை, அவனே பாக்குறவனே வச்சிருவான். கயிறு சாமியார். அந்த சாமியார் யாரு? கயிறு சாமியார். ஏன்னா கயிறு அவர் வெட்டினார்ப்பா, என் கண் எதிர்க்க வெட்டினப்பா, நான் தான்ப்பா வெட்டினேன், அப்படியே ஒட்டிக்கிச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? இந்த சாமியார் சக்தி வாய்ந்தவர்னு பேசுவாங்களா இல்லையா? அப்போ இது ஒண்ணும் கிடையாது, ஒரு மேஜிக் ட்ரிக். திரும்பவும் சொல்றேன், இது ஒரு ஏமாத்து வேலை. இது கடவுள் இருக்குன்னு சொன்னாலும் ஒட்டிக்காது, கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் ஒட்டிக்காது. ஆனா இதை கடவுளின் பேரால் ஒரு ஆள் செஞ்சு கயிறு சாமியாரு அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்துகிற வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கான். இதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது ஒண்ணு கிடையாது, இது மாதிரி நூற்றுக்கணக்கான பொருட்கள் இருக்கு, அத்தனையும் இங்க காட்ட முடியாது. ஆனா இந்த மாதிரி ஏமாத்து வேலை தொடர்ந்துகிட்டே இருக்கு, நிறைய பேர் செஞ்சுக்கிட்டே இருக்கான். ஒரு ஆள் படிக்கட்டில் உட்காந்து இந்த மணி அடிக்கிறான், டிங்கு டிங்குன்னு சத்தம் வருது. மணியில டிங்கு டிங்குன்னு சத்தம் வருது, பெரிய விஷயமா அப்படின்னு தான் தோணும். ஆனா என்ன விஷயம்னா இதுல நாக்கு கிடையாது. நாக்கு இல்லாத மணியில சத்தம் வருமா? இதுல வருமா? வராது. ஏன்னா இதுல நாக்கு கிடையாது. இதுக்குள்ள ஒரு தொங்குது பாத்தீங்களா, அது பேர் நாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இரும்பு துண்டு இல்லாததுனால சத்தம் வராது. இந்த மணியை படிக்கட்டுல உட்கார்ந்துட்டு ஒரு சாமியார் அடிக்கிறான், டிங்கு டிங்குன்னு சத்தம் வருது.